ஃப்ரெண்ட்ஸ், நாம் எப்போவுமே அரிசி மாவில் தான் appam செய்வோம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கோதுமை மாவு வச்சு appam எப்படி செய்யலாம், அதுவும் இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பவுலுன்னு எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு மாவு சேர்த்துருக்கேன். அதாவது கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு நூற்றம்பது கிராம்லேருந்து இரநூறு கிராமுக்குள்ளே இந்த மாவு இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு அரை கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அவலை வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நான் நார்மல் அவல் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வந்து சிகப்பு அவல் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். நார்மலாக அந்த அவல் வந்து சீக்கிரமாகவே ஊறிடும். ஸோ இதை ஊற வச்சு நான் எடுத்துட்டேன். இதோட ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தயிருக்கு பதிலாக ஈஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஈஸ்ட்டு சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் தயிர் சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் செய்யணும், பத்தே நிமிஷத்தில் செய்யணும் அப்படின்னா நீங்கள் ஈஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் பார்த்திங்கன்னா நான் மிதமான சூட்டில் உள்ள தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப சூடாக ஆட் பண்ணிட வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து கொஞ்சம் வார்ம் வாட்டர் இந்த மாதிரி ஊற்றணும் அப்படின்னா சீக்கிரமாக புளிச்சிடும். அதனால தான் வார்ம் வாட்டர் ஊற்றுறது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ஈஸ்ட் வந்து நீங்கள் பத்து நிமிஷத்தில் உடனே நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னா ஒரு ஈஸ்ட்டு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து ஈஸ்ட் இல்லாதனால நான் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து இதில் நிறைய சேர்த்துறாம இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கரெக்டாக நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா மிக்சி ஜார் எடுத்து இதில் கொஞ்சமாக ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேங்காய் துருவி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து தேங்காய் பல்லு பல்லாக போட்டதுனால நான் வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை இதோடய ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக தான் ஆட் பண்ணுறேன். இது நிறைய ஆட் பண்ணணுன்னு தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணால் போதும். ஓகே, தேங்காய் வந்து நான் ரொம்ப ஃபைனாக அரைக்கல. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடுறேன். இப்போ வந்து மாவை சேர்த்து அரைப்போம்ல, அதனால் வந்து அது நல்லா அரைஞ்சிடும். ஸோ பார்த்திங்கன்னா மாவையும் இதோடய ஆட் பண்ணியாச்சு. மாவு நிறைய இருந்துச்சா ரெண்டு ட்ரிப்பாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓகே, இதை வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். வேறு பவுலில் மாற்றிட்டு இதை வந்து நம்ம புளிக்க விட்டுடலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மூடி அடுப்பு பக்கமாக வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெயில், இப்போ உள்ள கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரம் புளிக்காது. அதனால் வெயில் எங்கே அடிக்குதோ அது பக்கமாக நீங்கள் வச்சுக்கோங்க, சீக்கிரம் புளிச்சிடும். ச ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்தில் புளிச்சிடும்.
அப்படி நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக உடனே சாப்பிடணும் அப்படின்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்துக்குள்ளேயும் நீங்கள் சுட்டு எடுத்துடலாம். நான் வந்து இன்றைக்கி தயிர் சேர்த்துருக்கிறதுனால நான் வந்து அப்படியே மூடி வச்சு ஒன் ஹவர் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து நான் வந்து சுட்டு எடுத்துக்கிடுறேன். மிக்ஸி ஜாரில் மாவு சேர்த்து அரைக்கும் போது உங்கள்கிட்ட சாதம் மீதி இருந்துச்சுன்னா அந்த சாதம் ஒரு கைப்படி போட்டாலும் இந்த appam ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி சேர்க்கல. நீங்கள் உங்கள்கிட்ட சாதம் இருந்தால் கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து திறந்து பார்த்துக்கலாம். ஓகே, ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துக்கிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா அங்கங்கே சின்ன சின்ன பபுள்ஸாக எனக்கு அங்கங்கே நிற்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பொங்கி வர்ற ஸ்டேஜுன்னு சொல்லுவாங்களே, இந்த ஸ்டேஜில் இருந்தாலே இந்த appam வந்து நல்லா தான் இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு, உங்களுக்கு வீடியோவில் வந்து அந்த பபுள் தெரியுதா என்னன்னு தெரில, எனக்கு க்ளோஸ்அப்பாக காமிக்க முடியல. ஸோ பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பபுள்ஸாக அங்கங்கே எலும்பி நிற்கும். இது ரொம்ப திக்காக இருக்கிறதுனால கொஞ்சமாக நான் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சுட ஆரம்பிச்சிடுறேன். அதாவது ஆப்ப மாவு பதத்துக்கு dosai மாவை விட கொஞ்சம் தண்ணி போல் இருக்கணும். அந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து dosai கல்லை ஸ்டவ்வில் காய வச்சுருக்கேன். எண்ணெய் லேசாக தடவிச்சு இப்போ சுட ஆரம்பிச்சிடலாம். உங்கள்கிட்ட ஆப்பச்சட்டி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். என்கிட்ட வந்து இந்த கல் தான் இருக்குது, அதனால் நான் இதில் சுட்டு எடுத்துக்கிடுறேன். கல் ஓரத்தில் அப்படியே ஒரு கரண்டி மாவு ஊற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் சென்டரில் கூட கொஞ்சம் மாவு ஊற்றிக்கோங்க. அது அந்த சென்டரில் கொஞ்சம் உப்பெல்லாம் வரும் புசு புசுன்னு, அதனால் வந்து கொஞ்சம் சென்டரில் கொஞ்சம் மாவு ஊற்றிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க, கரிஞ்சு போயிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக சுட்டுடுங்க. ஓகே, எடுத்துக்கிடுறேன், வெந்திருக்கும். ஓகே, இந்த மாதிரி சுற்றி ப்ரௌனிஷாக வருதுல்ல, இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம மொறு மொறுன்னு வர்றதுக்கு நம்ம அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அரிசி மாவு வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். அரிசி மாவு நிறைய ஆட் பண்ண வேண்டாம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். ஓகே, gothumai appam வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சைடில் ஃபுல்லாக எனக்கு மொறு மொறுன்னு கிடச்சிருக்கு, சென்டரில் அந்த உப்பெல்லாம் இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா இன்னொரு இன்னொரு ஒரு ஆப்பமும் நான் சுட்டு காமிச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா தேங்காய் பாலை விட குருமா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பழைய மீன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா மாசின்னு சொல்லுவாங்கள்ல, மாசி சம்பல் ரொம்ப நல்லாயிருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே பார்த்திங்கன்னா appam வீடியோஸ் போட்டிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஹெல்த்தியான appam செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக உடனே appam செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆப்பத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.